Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பராக ஃபில்டர் காஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸி. நம்ம சாதாரணமாக ஃபில்டர் காஃபினா ஹோட்டலில் தான் குடிப்போம், கடையில் குடிப்போம். வீட்லேயே ரொம்ப ஈஸியாக செய்யலாம். என்கிட்ட வந்து இந்த ஃபில்டர் காஃபி பாத்திரம் இருக்குது. இது வந்து பழைய பாத்திரம். இது 30-40 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின பாத்திரம். அதில் தான் நான் எப்படி செய்கிறதுன்னு நான் காட்ட போகிறேன். இப்படி தான் இருக்கும் அதோட இது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேவையான அளவு ஃபில்டர் காஃபி தூளுன்னு கடையிலே விற்குது. நம்ம இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்க்கக்கூடாது. ஃபில்டருக்குன்னு ஃபில்டர் காஃபி பவுடர்னு கடையில் விற்கிது, அதை நம்ம வாங்கிக்கலாம். எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. தேவையான நான் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடலாம், ரொம்ப அழுத்தக்கூடாது. இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இது மேலே இந்த ஓட்டை ஓட்டையாக ஒரு இது கொடுத்துருப்பாங்க, அதை வச்சிடலாம். ஏற்கனவே நான் ஸ்டவ்வில் சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன், தலை தலைன்னு அது சேர்த்துக்கலாம். அது 1 கப்பு, அவ்வளோதான். மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், இந்த டிகாஷன் இறங்கட்டும். நான் ஏற்கனவே பசும்பால் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். நல்லா திக்கான பால், பசும்பால் தான், எந்த பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, திக்காக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது 2 டீஸ்பூன் நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ எது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு டிகாஷன் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு 3 பேர் குடிக்கலாம். டிகாஷன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக வேணால் இன்னும் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அடுத்தது காய்ச்சின பாலை எடுத்துக்கலாம். நான் சூடான பால், திக்காக இருந்தால் ரொம்ப நல்லது, டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆற்றிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இந்த டிகாஷன் காலியாகிட்ட பிறகு கொஞ்சமாக இன்னும் சுடு தண்ணி சேர்த்து செகண்ட் டிகாஷனும் நீங்கள் போட்டுக்கலாம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதில் வந்து என்னென்னா கொஞ்சம் நேரம் ஆகுதுன்னா டிகாஷன் நம்ம போடுறது தான் கொஞ்சம் நேரம் ஆகும். மற்றபடி உடனே செய்து முடிச்சிடலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.